பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பது குறித்து ரயில் மற்றும் கப்பல் இயக்கி ரயில்வே பாதுகாப்புத்துறை கூடுதல் ஆணையர் எஸ் சிவதாஸ் ஒத்திகை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் பாம்பன் கடலில் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்டு தற்போது பணிகள் நிறைவடைந்துள்ளது. மேலும் ரயில் போக்குவரத்து இயக்குவது குறித்து பல்வேறு கட்ட ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஆய்வின் போது சில குறைபாடுகள் கண்டறியப்பட்ட நிலையில் அதனை சரி செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக குறைபாடுகள் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. மேலும் ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கிட வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்கான பாதுகாப்பு ஒத்திகை ரயில்வே பாதுகாப்புத்துறை கூடுதல் ஆணையர் எஸ் சிவதாஸ் தலைமையில் நடைபெற்றது. பாம்பன் பேருந்து பாலத்தில் மேடை அமைக்கப்பட்டு புதிய ரயில் பாலத்தில் ரயில் இயக்கப்பட்டது. மேலும் புதிய தூக்கையும் பழைய பாலம் திறந்து இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான கப்பல் கடந்து சென்றது. இதனை பாதுகாப்பு கூடுதல் ஆணையர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விரைவில் ரயில் போக்குவரத்து தொடங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் கன்னியாகுமரி ராமேஸ்வரம், திருப்பதி ராமேஸ்வரம் ஆகிய ரயில்களின் பயணிகள் காலி ரயில் பெட்டிகள் பராமரிப்பு பணிகள் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திற்கு சென்றது. மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஆறு மணிக்கு புறப்பட்ட இந்த ரயில் இருபத்தைந்து நிமிடங்களில் காலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு ராமேஸ்வரம் சென்று சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது.